Hi friends, good afternoon. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் குனியமுத்தூர் பக்கத்தில் சுண்டக்காமுத்தூர் போகிற வழியில் இருக்கக்கூடிய ஃபோர் எலக்ட்ரானிக்ஸ் வேர் ஹவுஸ்க்கு தான் நம்ம வந்து கடைக்கு போயிருந்தோம். அந்த கடையில் வந்து நிறைய திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இந்த கடையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்க்குறீங்களா? இப்போ வந்து நம்ம ஆன்லைனில் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறோம் இல்லையா? அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து அங்கே fifty to eighty percent டிஸ்கவுண்ட்டில் நமக்கு வந்து சூப்பராக கிடைக்கிது. ஸோ நானும் போயிருந்தேன், நிறைய திங்ஸ் வாங்கியிருந்தேன். அதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் தான் இன்றைக்கி வந்துட்டு இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறேன். இங்கே இப்போ நான் வச்சுருக்க திங்ஸ் எல்லாமே வந்து அங்கே வாங்கின ப்ராடக்ட்ஸ் தான். இப்போ ப்ராடக்ட்ஸ்ன்னு பார்த்துக்கிட்டோம்னா வீட்டுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸும், அதாவது A to Z household products வந்துட்டு சின்ன பொருள்லேருந்து பெரிய பொருள் வரைக்கும், அதாவது நம்ம பல் துலக்கிற பல் பொடியில் ஆரம்பித்து தலைக்கு தேய்க்கிற எண்ணெயிலேருந்து நமக்கு எல்லாமே அங்கே கிடைக்கிது. அதே போல் ஓவன், கிரைண்டர், மிக்சி, ஃப்ரிட்ஜு, அப்புறம் கம்ப்யூட்டர், பிரிண்டர் அப்படின்னு ஏகப்பட்ட பொருள். இப்போ நான் போயிருந்தப்போ வந்துட்டு நிறைய வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ் வந்து நிறைய ஆயிடுச்சு. இப்போ நான் ஃபஸ்ட்டு இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறத பார்த்திங்கன்னா கேண்டிலில் வந்துட்டு நம்ம வந்து அந்த வாசனையோடு வருது இல்லையா, பர்ஃப்யூம் கேண்ட்லர், அந்த மாதிரி அரோமா, அதாவது நம்ம வீட்டில் வந்து கேண்டில் மாதிரி ஏற்றி வச்சோன்னா அப்படியே இந்த வீடு ஃபுல்லாக வந்து ஸ்மெல்லு வந்து சூப்பராக இருக்கும். இந்த ப்ராடக்ட் வந்து நான் ஆன்லைனில் பார்த்துருக்கேன். எப்பயுமே பார்த்துட்டு பார்த்துட்டு வச்சுருவேன். ஏன்னு கேட்டால் ஒரு கேண்டில் இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் வாங்கினோம் அப்படின்னாலே அது two hundred to three hundred அந்த மாதிரி வரும். இதே வந்து நான் செட்டு வந்துட்டு இப்போது செட் ஆஃப் ஃபோர் வாங்கியிருக்கேன். அப்படியே பேக்கில் எடுத்திருந்தேன். எனக்கு இதோட அமௌண்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் கிடச்சிது. இதுவே நான் ஆன்லைனில் வாங்கியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதுக்கு ஒரு தௌசண்ட் ருபீஸ் நான் செலவு பண்ணியிருக்கணும். நானும் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக பார்த்துட்டு பார்த்துட்டு ஆன்லைனில் வந்து கார்ட்டில் போட்டு வைப்பேன், அப்புறம் எடுத்து வச்சுருவேன், அந்த மாதிரி டெலீட் பண்ணிடுவேன். இந்த மாதிரி தான் இருந்தது. அப்புறம் இங்கே போய் பார்த்தப்ப தான் ஓ பரவாயில்லையே, இது நமக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வாங்கிட்டேன். இப்போ மெயினாக வந்து இந்த கடையோட பற்றி நான் சொல்லணும் கண்டிப்பாக. இப்போ நம்ம வந்துட்டு ஆன்லைனில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா என்னென்ன திங்ஸ் வேணுமோ ஆன்லைனில் நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் இருக்கும்போது ஆன்லைனில் தான் நம்ம வந்து இதெல்லாம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்குகிறோம். இப்போது இந்த கடையோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பெரிய பெரிய கம்பெனிஸில் எல்லாம் வந்து ஸ்டாக் விழுகும் இல்லையா, அது எல்லாமே மொத்தம் மொத்தமாக ஒரு பெரிய பெரிய கோடவுன்ஸாக போட்டுருவாங்க. அப்போ நம்மளை மாதிரி ஆளுக டீலர்ஷிப்பு வந்து அந்த கோடவுனை மொத்தமாக எடுத்துப்பாங்க. அப்போ எடுக்கும்போது அவங்க ஸ்டாக் கிளியரன்ஸ் பண்ணுறதுக்காக இப்படி fifty percent eighty பர்சன்ட்னு போடுவாங்க. அப்போ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் நம்ம அங்கே போய் வாங்கும்போது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் பஞ்சாராஸ் வந்து ஹெர்பல் ப்ராடக்ட் வந்து வாங்கியிருக்கேன். இந்த இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறு பேக் இருக்குது. அதை மொத்தம் செட் ஆஃபாக ஆறு இருக்குது. அதில் ஒரு ஒரு பேக்கெட்லேயும் வந்துட்டு நமக்கு அஞ்சு அஞ்சு பேக்கெட்டு ஷாஷே வந்து இருக்குது. ஸோ நமக்கு இந்த ஹென்னாலாம் வாங்கணும் அப்படின்னா நிறைய கம்பெனிஸ் இருக்குது. நம்ம ஒரு ஒரு பேக்கெட்டும் வாங்கினோன்னா நல்ல டாப் லீடிங் கம்பெனிஸோட ப்ராடக்ட் எல்லாம் வாங்குறோன்னா மினிமம் ஒரு மிடில் கிளாஸ்க்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரியாவது வரும். ஏன்னா நானும் இண்டிவிஜுவல்லாம் நம்ம வாங்கி போட்டிருக்கோம் இல்லையா. இப்போ நான் பஞ்சாராஸ்லேயே இப்போ வந்து ஒரு பேக்கெட் வாங்குறேன்னா அதில் வந்து ஆறு ஷேஷே அஞ்சு ஷேஷே அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்குமே கவலை இல்லை. இப்போ நான் பாருங்களேன், ஆறு பேக்கெட் இருக்குது. ஒரு பேக்கெட்டில் அஞ்சு அப்படின்னா கூட ஒரு முப்பது பேக்கெட் மாதத்துக்கு ஒன்று ஒரு பேக்கெட்டு நம்ம யூஸ் பண்ணால் கூட நம்ம வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு வந்து சூப்பராக யூஸ் பண்ணிடலாம் அந்த மாதிரி. ஸோ எனக்கு வந்து இந்த ப்ராடக்ட் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அடுத்ததான் நம்ம பார்க்குறது ஆல்மண்ட் ஆயில். ஆல்மண்ட் ஆயில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் எம்எல் இருக்குது. நம்ம ஆல்மண்ட் ஆயிலில் வெளியே நம்ம வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக குறைஞ்சது ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கம்மியாக வந்து கண்டிப்பாக இருக்காது. இது எனக்கு வந்து ஜஸ்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் கிடச்சிது. ஸோ இது எல்லாமே நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நமக்கு வந்து மணிக்கு வந்து ரொம்பவுமே வர்த்து தான். இந்த ஆயில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஸ்கின்ல வந்துட்டு மேலே அப்ளை பண்ணலாம். ஸோ நமக்கு வந்து நல்ல ஒரு சன்ஸ்க்ரீன் ப்ரொடெக்ஷனாகவும் இருக்கும். நம்ம ஸ்கின் க்ளோக்கு அந்த நல்ல விட்டமின் இ, விட்டமின் பி அந்த மாதிரி ஆயிலெலாம் இப்போ நிறைய பேர் ஸ்கின் கேருக்கு வந்துட்டு வெளியவே ஸ்கின்ல அப்ளை பண்ணுறாங்க. இது வந்து எப்படி அப்படின்னா நம்ம பாலில் கூட பால்லையோ சுடு தண்ணிலையோ ரெண்டு ரெண்டு ட்ராப் நம்ம போட்டுட்டு அதை அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். அதனால ஸோ ரொம்பவுமே வேல்யூபிள் தான். நம்ம வந்து எடுத்துக்க எடுத்துக்க ஸ்கின்லேயும் வந்துட்டு நல்ல ஒரு க்ளோ வந்து என்ன தான் நம்ம வெளியே எடுத்துக்கிட்டாலும் இன்டேக்காக எடுத்துக்கும் போது வந்து இன்னுமே நமக்கு நமக்கு வந்துட்டு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்து நம்ம இந்த மோமோஸ் பிளேட்டர், நம்ம வீடுகளில் மோமோஸ் அடிக்கடி செய்கிறோமோ இல்லையோ, கொலக்கட்டை இந்த மாதிரியெல்லாம் நம்ம பிள்ளையார் சதுர்த்தி வரும்போதோ இல்லை வீட்டில் குழந்தைங்களுக்கு கொலக்கட்டையெல்லாம் அடிக்கடி செய்து கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி இதுக்காக நம்ம வந்துட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு வாங்கினேன். கீழே நாலு சைடு இருக்க போது மூணு சைடு அந்த பிளேட்டுக்கு வந்து நம்ம ஸ்டாண்டு வந்து கீழே விழுகாமல் இருக்கிறதுக்கு கிரிப்புக்கு அந்த கீழேயும் வந்து ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கவ்வியை அதில் போட்டோம் அப்படி நம்ம வந்து ஏதாவது ஒரு பேனில் நான் நல்ல ஒரு வடை சட்டி அந்த மாதிரியெல்லாம் வச்சுட்டு உள்ளே தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கிரிப்புக்கும் அதை வச்சு வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம இப்போ சிங்கிளாக அளவாக வைக்கணும் அப்படிங்கும்போது நம்ம இட்லி பாத்திரத்துலேயோ இல்லை ஸ்டீம் வெசல்லையோ நம்ம வைக்க தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு நார்மலான பாத்திரத்தில் வச்சு இப்படி அளவாக நம்ம ஸ்டீம் பண்ணி ஒரு ஏழுனா எட்டனாலாம் வைக்கணும் அப்படின்னா அழகாக நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாங்க நம்ம வந்துட்டு இன்னும் ரொம்ப நாளாக வந்துட்டு தேடிட்டு இருந்தேன். எல்லார் வீடுகள்லேயும் நம்ம வச்சுருப்பீங்க. அது இப்போ ட்ரெண்டாக வந்து ஒரு மூணு நாலு வருஷமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த யூடியூப் ஆரம்பித்ததுலேருந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்துட்டு இந்த இந்த கபோர்ட் டூரு அது இதெல்லாம் பாடும்போது நிறைய இந்த மாதிரி நம்ம சாரீஸ் வைக்கிறதுக்கு, நம்ம குர்த்திஸு, அப்புறம் குழந்தைங்களோட ட்ரெஸ் வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இந்த மாதிரி இந்த கவர்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதை நிறைய டைம் நானும் பார்த்துருக்கேன். அடுத்ததாக வந்து ஸோ அதுவும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணலான்ட்டு பர்ச்சேஸ் பண்ணேன். அடுத்ததாக வந்துட்டு இந்த ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம காய்கறி, இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி இந்த மாதிரியெல்லாம் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணுறக்கு இந்த ஒரு பாக்ஸஸ் வந்து ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர்ஸ் வந்து நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். ரேட்டு வந்துட்டு ரெண்டு மூணு டாப் கம்பெனிஸில் நான் வந்துட்டு ஆன்லைனில் வந்து ரெஃபர் பண்ணும்போது ஒரு நூறுரூபா இரநூறுபா டிஃப்ரென்ஸ் வரும்.
எனக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் ஒரு ஃபைவ் டப்பாஸ் வந்திருந்தது. ஃபைவ் பாக்ஸஸுமே எனக்கு ரேட் பார்த்துக்கிட்டிங்கன்னா அரௌண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருப்பீஸில் வந்து இத்தனை பாக்ஸஸையும் வாங்கிட்டேன். நான் வந்து கண்டிப்பாக வந்து இதில் ஆன்லைனில் வாங்கியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதை வந்து எனக்கு ரேட் அதிகமாக தான் வந்திருக்கும். இப்போ இந்த மாதிரி கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் வைக்கும்போது டைரெக்டாக டப்பாவில் போட்டு வைக்கும்போது நம்ம டிஷ்யூ பேப்பர் போட்டு வைக்கணும், இல்லை நியூஸ் பேப்பர் அந்த மாதிரி போட்டால் அந்த ஈரத்தன்மையை உறிஞ்சிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் வந்து உள்ளே வந்து அந்த பிளாஸ்டிக் மாதிரி அது கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயே நம்ம வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் நம்ம கவர் கவராக போட்டு பேக்கில் வந்து பாலித்தீன் பேக்கில் வைக்கும்போது நம்ம வெயிட்டு திருப்பி திருப்பி போடும்போது அந்த காய்கறிகளோ இல்லை கீரை வகைகளோ எல்லாமே அழுகிரும். ஸோ இந்த பாக்ஸு வந்து அளவாக காய் போட்டு வைக்கிறதுக்குலாம் எனக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் தாங்க இந்த வார்ட்ரோப்பில் வந்து இந்த நம்ம கிளாத் ஸ்டோரேஜ் பண்ணுற இது வாங்கியிருந்தேன். இது வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல். ஏன்னு கேட்டால் இப்போ நம்ம ஹஸ்பண்டோடது மெயினாக ஜென்ஸோட ஷர்ட் எல்லாம் வந்து அயன் பண்ணிவிட்டு செல்ஃப்லெல்லாம் வைக்கும்போது அங்கே இங்கே கசங் கசங்கி போயிடும், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இது வந்து நீட்டாக நம்ம ஆர்கனைஸ்டாக ஸ்ட்ரைட்டாக வைப்போம். ஸோ ரெண்டு பக்கமும் அப்படி செல்ஃப்லெல்லாம் வைக்கும்போது இந்த பக்கம் ஒரு துணி வெளியே எடுக்கும்போது இப்படி இப்படி சாஞ்சிரும். அந்த மாதிரி இல்லைன்னா வந்து அவங்க எடுக்கும்போதும் சரி, இல்லை குழந்தைங்க ஷர்ட்டு வைக்கும்போது கூட அது இப்படி நம்ம எடுக்கும்போது ஒரு சைடாக சாஞ்சிரும். ஆனால் இந்த மாதிரி நம்ம வார்ட்ரோப் அந்த கண்டெய்னரில் ஸ்டோரேஜ் கண்டெய்னரில் வைக்கும்போது நம்ம எந்த இடத்துல எப்படி வைக்கிறோமோ அப்படியே வந்து நீட்டாக அலங்காமல் இருக்கும். இன்னும் வந்து ரொம்ப ஹேண்டியாக இருக்குது. ஸோ நம்ம வந்து அப்படி தான் வைக்கணுன்றதில்ல, எங்கே வேணால் நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். இப்போ ஒரு இடத்துலேருந்து ஒரு ரூமுக்கு எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி நமக்கு வந்துட்டு இந்த ஸ்ட்ராப்பரை கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு ஏதாவது திங்ஸ் போட்டு வைக்கிறதுனா கூட போட்டு வைக்கலாம். இல்லை நம்ம வந்து வேர்ட்டிக்கலாக தான் வைக்கணுன்ற கிடையாது, இப்படி ஹரிசாண்டலாக. இப்போ நான் ஒன்றுமே கிடையாது. இப்போ நான் கடைக்கு போயிருந்தப்போ நான் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு பேக்கெல்லாம் எதுவுமே இல்லை. ஸோ இதுதான் வச்சுருந்தேன். ஸோ இதுக்குள்ளேயே நான் என்ன திங்ஸையும் போட்டுட்டு நம்ம எடுத்துகிட்டு வர்றதுக்கு கூட எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஸோ நான் வந்து இந்த சாரீ வைக்கிறதுக்கு, குர்த்தி வைக்கிறதுக்கு அது ஒரு ஃபைவ் கவர்ஸ் வாங்கியிருந்தேன். இது அதுவுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு அஞ்சு கவர் சேர்த்து டோட்டலாக எனக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருந்தாங்க. அப்போ நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம வந்து நம்ம ஃப்ரிட்ஜு இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதில் நான் கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். நான் ஒரு டப்பாவில் வந்து அவரைக்காய் போட்டு வச்சுருக்கேன், அப்புறம் ஒன்றில் நெல்லிக்காய் போட்டு வச்சுருக்கேன், அப்புறம் இன்னொரு இதில் வந்து கோவக்காய் போட்டிருக்கேன், ஒரு இதில் பாவக்காய் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அளவான காய்கறிகள் ஒரு சின்ன ஃபேமிலிக்கு போட்டு வைக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம அந்த கண்டெய்னர்ஸ் பாலித்தீன் பேக்ஸ் எல்லாம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணாமல் இருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஆனால் முடிஞ்ச அளவுக்குமே பிளாஸ்டிக்கையும் யூஸ் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ அதுவுமே எனக்கு வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப நீட்டாக இருந்தது. அடுத்தது மாமா எர்த்தோட வந்துட்டு ஆனியன் ஷாம்பு. இதுவுமே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்துட்டு நம்ம வெளியே வாங்கினோம் அப்படின்னா ரொம்பவுமே பெரிய பாட்டில் இது. ஸோ வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக எபவ் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வருது. இது எனக்கு ஜஸ்ட்டு வந்துட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கிடச்சிது. ஸோ எனக்கு அங்கே வாங்கின எல்லா ப்ராடக்ட்ஸுமே ஒர்த்தாக இருந்தது. ஸோ நீங்களும் வந்து கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா குனியமுத்தூர் போயிட்டு நல்லா வந்துட்டு இதெல்லாம் பொருளெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். ஸோ நீங்களும் கோயம்புத்தூரில் இந்த கடைக்கு போயிட்டு எல்லா திங்ஸும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அப்பப்போ ப்ராடக்ட்ஸ் தீர்ந்தோன்னா வந்துட்டு திருப்பி திருப்பி ஃபில்லப் ஆகுது. ஸோ நீங்கள் வரி பண்ணணுன்ற அவசியமே இல்லை. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.